எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டது தான். என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் ஆஃப் ஆகிட்டு திரும்ப வர்றப்ப வந்த உடனே வந்து டூ ஃபார்ட்டி வோல்ட் வருதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திரும்ப பார்த்தோம் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி வோல்ட்டுக்கு போயிடுதான். இது என்ன காரணம், இதுக்கு தீர்வு இருக்கான்னு கேட்குறாங்க. சரிங்களா? இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த ஏரியாவில் இருக்க டிஸ்ட்ரிபியூஷன் transformer வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்மியான பவர் உள்ள டிரான்ஸ்ஃபார்மராக இருக்குது. அதனால தான் வந்து அங்கே ஹெவி லோடு நம்ம யூஸ் பண்ணுறப்ப, அதிகமான லோடு யூஸ் பண்ணுறப்ப அதோட voltage வந்து drop ஆகிடுது. சரிங்களா? இப்போ ஏன் உடனே குறையாம ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு குறையுது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம இண்டஸ்ட்ரியலோ இல்லை நம்ம ஹோம்லேயோ வந்து நம்ம மோட்டார் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம டிவி, ஃபேனு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் எப்போவுமே ஆன்லேயே இருக்கும் நமக்கு. இப்போ ஃபேன் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட் கட் ஆனாலும் திரும்ப கரண்ட் வரும்போது ஃபேன் அது வாட்டில் ஓடும், லைட் அந்த மாதிரி ஆனில் இருந்தால் இருக்கும், டிவி அந்த மாதிரி தான். ஆனால் இண்டஸ்ட்ரியல் இந்த மாதிரி நம்ம மோட்டார்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து பவர் ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க மோட்டரெல்லாம். இப்போ வெல்டிங் மிஷினெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. இப்போ ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், மோட்டார்ஸில் ஸ்டார்டர் யூஸ் பண்ணுற இடங்கள்ல என்ன ஆகும், ஸ்டார்டர் வந்து பவர் போயிடுச்சுனாலே வந்து அந்த மேக்னெட்டிக் கான்டாக்ட் வந்து டிஎன்எஸ்எஸ் ஆகி பவர் வந்து அந்த பக்கம் போகாது, மோட்டர் வந்து ஆஃப் ஆயிரும். திரும்ப கரண்ட் வந்தாலும் நம்ம தான் போய் ஸ்டார்ட் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணணும். அப்போ கரண்ட் வந்த உடனே நம்ம போய் ப்ரெஸ் பண்ணிட மாட்டோம். வந்த உடனே போய் ஒன் பை ஒன்னா, அதாவது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேப் அந்த மாதிரி இருக்கிறதுல எல்லா இடங்களையும் ஆன் பண்ணிடுறாங்க. அப்போ ஆன் பண்ண உடனே தான் அது என்ன ஆகுது அப்படின்னா டூ ஃபார்ட்டி வோல்ட் அப்படின்றது ஒன் ஃபிஃப்டி வோல்ட்டுக்கு வருது. அதுதான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு குறையிறதுக்கு காரணம். அதாவது ஹெவி லோடு வந்து நம்ம மேனுவலாக போய் ஸ்டார்ட் பண்ணுறதுனால அது கரண்ட் வந்ததுக்கப்புறம் அந்த டைமிங்கில் வந்து குறைஞ்சிருது. இதுதான் ப்ராப்ளம். இதுக்கு வந்து அந்த பக்கம் இருக்கிற டிஸ்ட்ரிபியூஷன் transformer வந்து அதிகமான பவரில் இருந்துச்சு அப்படின்னா இந்த voltage drop பை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். சரிங்களா? இவ்வளோதான், இது வேற ஒன்றும் கிடையாது. இது கேட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் முத்துசெல்வம் அப்படின்றவங்க தான் கேட்டிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு சின்ன ஃபார்முலா மூலம் நம்ம பார்க்கலாம் எப்படி voltage drop ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு பாருங்க. நம்ம இந்த இந்த மாதிரி கான்டாக்ட் தான் நம்ம வந்து மோட்டார்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். இது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் வந்து பவர் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் டிஎனர்ஜிஸ் ஆயிரும். திரும்ப வந்து நம்ம ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் அது எனர்ஜிஸ் ஆகும். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பவர், அதாவது transformer வந்து நம்ம கேவிஏ ரேஞ்சில் சொல்லுவோம். சரிங்களா? கொஞ்சம் பெரிய transformer அப்படின்னா எம்விஏல சொல்லுவோம். இப்போ வந்து நம்ம தெருவோரங்கள்லாம் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேவிஏ ரேஞ்சில் தான் இருக்கும். அதாவது hundred K V A, sixty three, sixty five K V A, இந்த மாதிரி ஒன் ஃபிஃப்டி இந்த மாதிரி இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவுக்கு பொறுத்த மாதிரி இருக்கும். அதோட பவர் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் voltage இன் கரண்ட். சரிங்களா? இப்போ நம்ம டிரான்ஸ்ஃபார்மரோட ரேட்டிங் சொல்கிறப்ப நம்ம வந்து பவர் ஃபேக்டர் வந்து மென்ஷன் பண்ண மாட்டோம். சரிங்களா? அது ஏன் அப்படின்றத நான் அடுத்து வர வீடியோவில் நான் சொல்கிறேன். ஆனால் நம்ம டிரான்ஸ்ஃபார்மர்லாம் மென்ஷன் பண்ணுறப்ப voltage அண்ட் கரண்ட் விஏல தான் நம்ம சொல்லிட்டு இருப்போம்.
சரிங்களா? இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஏன் voltage drop ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த transformer க்கு வந்து டிசைன் பண்ணுறப்பவே பவர் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் பண்ணியாச்சு, voltage இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி டிசைன் பண்ணியாச்சு. ஆனால் கரண்ட்டு வந்து நம்ம மேக்ஸிமம் இவ்வளோ தான் எடுக்க முடியும் அப்படின்றது இந்த voltage க்கு இவ்வளோ கரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் ஆகிடும். ஆனால் அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதிகமான லோடு யூஸ் பண்ணி அதிகமான கரண்ட் எடுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் இந்த voltage வந்து drop ஆகும். ஏன்னா பாருங்கள், இந்த ஃபார்முலாவில் voltage வந்து கரண்ட்டுக்கு வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக இருக்குது. இது voltage, இது வந்து கரண்ட், இது வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக இருக்குது. அதனால் வந்து என்ன ஆச்சுன்னா கரண்ட் அதிகமான கரண்ட் எடுக்கிறப்ப voltage வந்து drop ஆயிடுது. இவ்வளோதான். இது வந்து அந்த ஏரியா டிஸ்ட்ரிபியூஷன் transformer வந்து நமக்கு அதிகமான பவரில் உள்ளதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடும். சரிங்களா? அடுத்து ஒன்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம transformer லாம் நம்ம வந்து கெப்பாசிட்டி சொல்கிறப்ப என்ன பண்ணுவோம்னா கேவிஏல சொல்லுவோம். நம்ம transformer அண்ட் இன்வெர்டர்லாம் இருக்குல்ல, இன்வெர்டர்லாம் வந்து கேவிஏல தான் நம்ம சொல்லுவோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரேட்டர், மோட்டார் இதெல்லாம் வந்து நம்ம கிலோ வாட்ஸில் சொல்லுவோம். சரிங்களா? இது ஏன் நம்ம வந்து இப்படி சொல்கிறோம், transformer வந்து கேவிஏல சொல்கிறோம், ஜென்ரேட்டர் மோட்டார் வந்து கிலோ வாட்டில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறத நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? அதை பற்றின உங்களோட கருத்தை வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறத நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் இதை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.